திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் ஏற்றணும். ரொம்ப நாளா அந்த வழக்கு இருக்கு. அந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி என்ன பண்ணாங்கன்னா, இது உண்மையிலேயே நியாயமான விஷயம், அந்த தீபத்தூண்ல கார்த்திகை மாசம் நீங்கள் தீபம் ஏற்றலாம்னு ஒரு ஆர்டர் போட்டார். உடனே நம்முடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் என்ன தெரியுமா, உடனே கலெக்டர் ஒரு உத்தரவு போட்டு நூத்தி நாற்பத்தி நாலு உத்தரவு அமுல்படுத்துங்க அப்படின்னாங்க. ஒரு நீதிமன்றம், ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பை வழங்கிய பிறகு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுகிறார்கள் சொன்னால் அந்த கலெக்டருக்கு எவ்வளவு மன அழுத்தம் இருக்கும், எவ்வளவு திமிர் இருக்கும், யாருடைய பின்னணியில் அவர் இப்படி இருக்கிறார், ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அந்த கலெக்டருடைய நிலைமை என்ன, சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அவ்வளவு தூரம் ஒரு மோசமான ஆட்சி. அந்த நீதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். அதிலே வந்து சொத்துரிமையும் இருக்கிறது, வழக்கு ரொம்ப நாள் வழக்கு, பல்வேறு வழக்குகள் இருக்கிறது என்கின்ற தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். ஆனால் இன்னைக்கு அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போயிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் போனவர்களாவது ஒரு நல்ல படிச்ச வக்கீலை பார்த்து அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணியிருந்தா கூட அவங்க அந்த நீதிபதி அந்த நீதி மனுவை ஏற்றிருப்பாங்க. அது கூட லாய்க்கில திருப்பி அனுப்பிட்டாங்க. உடனே நீதிபதி மீது எல்லா நூத்து நூத்தி பத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்றாங்கன்னா, நீ நீதிபதிகள்லாம் வந்து அது தீர்ப்ப நீதிபதி தீர்ப்பு செல்லாது, நீதிபதி இம்பீச்மெண்ட் பண்ணணும்ட்டு பார்லிமெண்ட்ல இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் குடு குடு குடுன்னு கொடுத்துருக்கிறாரு எல்லாரையும். இந்த நீதிபதி எப்பொழுது அந்த உச்ச நீதிமன்ற பெயர் கொடுங்க? அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர், கலைஞர் இறந்து போகிறார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தீர்ப்பை வாங்கியிருக்கிறது. யாரேனும் இனிமேல் கடற்கரையில் யாரையும் புதைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு இருக்கிறது. அது பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கியது. ஆனால் அண்ணன் எடப்பாடியார் சொன்னார்கள், எனக்கு கடற்கரையில் யாருக்கும் இடமில்லை, புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுக்கு பிறகு அங்கே யாருக்கும் இடம் இல்லைன்னு சொல்லிட்டார். அன்னைக்கு உடனே கோர்ட்டுக்கு போறார். கோர்ட்டுக்கு போன உடனே கோர்ட்டு உத்தரவு இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உடனடியே எடப்பாடியார் என்ன செஞ்சார், கோர்ட்டு உத்தரவை மதித்து கலைஞருக்கு அந்த இடத்துல புதைப்பதற்கு மெரினா கடல் இடம் கொடுத்தவர் நமது முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். நீங்கள் நீதிமன்றத்தை மதிக்கிறீர்களா? இன்றைக்கு யாரும் மதிக்கவில்லை. நீதிமன்றத்தை அவமதிப்பதே உங்களுடைய நோக்கம். ஆளுநருக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்தது, அப்பொழுது நீதிபதி நல்லவர்கள் என்று சொன்னீர்கள். இப்பொழுது உங்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது, அப்போ நீதிபதி மோசமானார். உங்களுக்கு ஆதரவாக வந்தால் ஒரு தீர்ப்பு, உங்களுக்கு எதிராக வந்தால் ஒரு எதிர்ப்பு. இதுதானே திமுக.